මොනෑ මැඩම් අඩුපාඩුද? ආ.
இது பம்பலப்பிட்டி மரைன் டிரைவ் கடற்கரை பகுதியில் நான் இப்பொழுது காண்கின்ற காட்சி. இரவு பதினொன்று பதினாறு இப்பொழுது நேரம். முச்சக்கர வண்டிகள் வரிசைகளில் நிற்பதை பார்க்கிறோம். இதோ மழை கொஞ்சம் தூரி வெட்டுகின்ற இந்த நேரத்தில் வாகன வரிசைகள் இதுவரை இருக்கின்றன. எனவே எரிபொருள் தட்டுப்பாடு இல்லாமல் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இலங்கை எரிபொருள் கனிய வள கூட்டுத்தாபனம் சொன்னது போல எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்பொழுது அண்மை காலமாக ஷெல் என்ற பெயரில் ஆர் எம் பார்க்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்கின்ற புதிய எரிபொருள் நிரப்பு நிலையம் இது அண்மையில் தான் திறந்து வைக்கப்பட்டது. அங்கே எரிபொருள் தட்டுப்பாடு இல்லாமல் தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வாங்குபவர்கள் வரிசையில் நின்று வாங்கி கொண்டு, ஆனால் வரிசை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பொதுவாக வெள்ளிக்கிழமை இரவு இந்த பெரிய வாகன எரிபொருள் வரிசை இருப்பதில்லை. ஓரளவுக்கு முடிந்தவர்கள் தங்களுடைய வாகனத்தில் எரிபொருள் நிரப்பிக்கொள்ள பார்க்கின்றார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது.
பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி பிப்ரவரி மாதத்தின் இறுதி நாள். இன்று எரிபொருள் விலை சீராக்கத்தை எதிர்பார்த்திருந்த எங்களுக்கு எரிபொருள் தட்டுப்பாடு, எரிபொருள் வரிசைகளில் மீண்டும் நிற்க வேண்டிய தேவை வருமோ என்ற பல்வேறு கேள்விகளை ஏற்படுத்தியிருந்தது ஒரு முக்கியமான அறிவிப்பு. எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தாங்கள் இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விநியோகத்துக்கான புதிய ஆர்டர்கள் எதையும் பிறப்பிக்கப் போவதில்லை என்ற ஊடக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். இதற்கான காரணமாக தங்களுக்கு இத்தனை காலமும் வழங்கப்பட்டு வந்த அந்த மூன்று வீத கமிஷன் நீக்கப்பட்டிருப்பதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம், அதாவது சிலோன் Petroleum corporation அறிவித்திருப்பதாகத்தான் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். நள்ளிரவு முதல் எரிபொருள் விநியோகம் இல்லை என்றும், எரிபொருள் விநியோகஸ்தர்கள் இன்று நள்ளிரவு முதல் தாங்கள் இப்போது இருக்கின்ற எரிபொருளை மட்டுமே விநியோகித்து வருவதாகவும், எரிபொருள் இருப்புகளுக்கு எந்த புதிய ஆர்டர்களையும் வழங்கப் போவதில்லை என்றும் இன்றைய நாளில் ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார்கள். தற்போது எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற மூன்று வீத தள்ளுபடி தொகையை ரத்து செய்து அது நாளை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் புதிய சூத்திரத்தின்படி பணம் செலுத்துவதற்கு இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்ற அடிப்படையிலேயே அவர்கள் இந்த நடவடிக்கையை இப்போது எடுத்திருப்பதாக தெரிகிறது. எனவே எரிபொருள் கொள்வனவு செய்வதிலிருந்து விலகுவதற்கு அவர்கள் தீர்மானித்துள்ளதை அடுத்துதான் இந்த பதற்ற நிலை உருவாகி இருந்தது. எனவே இந்த நிலைமையை சீராக்கும் வரை தாங்கள் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபட போவதில்லை என்று அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இதன் காரணமாகத்தான் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடும் என்ற அடிப்படையில் இலங்கையின் பல்வேறு இடங்களிலும், முக்கியமாக கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் எரிபொருளுக்காக மீண்டும் வரிசைகள் உருவாகி இருந்ததை அவதானித்திருந்தோம். என்றாலும் உடனடியாக கனியவள கூட்டுத்தாபனம் போதுமான அளவு எரிபொருள் விநியோகத்துக்கு இருக்கிறது, எனவே தட்டுப்பாடு ஒன்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கடந்த காலங்களிலும் இப்படி போதுமான அளவு இருக்கிறது, போதுமான அளவு கையிருப்பில் இருக்கிறது என்று குறிப்பிட்டும் எரிபொருள் வரிசைகள் மிக நீண்ட அளவில் இடம்பெற்று தட்டுப்பாடு ஒன்று நிலவியது என்பதை மக்கள் அறிவார்கள். எனவே அந்த பயத்திலும் பதற்றத்திலும் பேனிக் ஸ்டாக்கிங் இல்லாவிட்டால் பேனிக் பையிங் என்று சொல்லப்படுகின்ற பதற்றத்தினால் நாங்கள் போதுமான அளவு சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும், இருக்கின்ற எரிபொருள் முடிவடைந்து விட்டால் நாளைய தினம் அடுத்து வரும் வாரத்தில் என்ன செய்வது என்ற பயத்திலேயே பல பேர் வரிசைகளில் நிற்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த பயத்தையும் பதற்றத்தையும் மேலும் அதிகரிக்கும் விதமாக ஒரு சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இந்த நாளில் மூடப்பட்டுவிட்டன. இருபத்தி நான்கு மணித்தியாலம் இயங்குகிற எரிபொருள் நிரப்பு நிலையங்கள், நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை இயங்குகிற எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் பல மூடப்பட்டு விட்டன. ஸ்டாக்ஸ் இல்லை, கையிலே கையிருப்பு இல்லை என்று சொல்லி எதுவும் இதுவரை தெரிவித்ததாக தெரியவில்லை. ஆனால் கொழும்பை பொறுத்தவரையில் பல்வேறு இடங்களில் நீண்ட வரிசைகளை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கொழும்பு நான் வழமையாக செல்கின்ற மரைன் டிரைவ் பம்பலப்பிட்டி பகுதியிலே சிறு வரிசை தான். அங்கே எரிபொருள் தாராளமாக இருக்கிறது. முச்சக்கர வண்டிகளுக்கு தனியான ஒரு வரிசை, கார்கள் மற்றும் இதர வாகனங்களுக்கு தனியான வரிசை, மோட்டார் சைக்கிளுக்கு தனியான வரிசை. அந்த முன்பு பழக்கப்பட்ட அந்த ஞாபகம் எனக்கு இருந்தது. இப்போது அந்த மரைன் டிரைவ் எரிபொருள் நிரப்பு நிலையம் புதிய நிறுவனம், இலங்கைக்கு அண்மையில் ஒப்பந்தம் செய்து கொண்ட வெளிநாட்டு நிறுவனங்களில் ஒன்றான ஜே எம் பார்க்ஸ் நிறுவனத்தினால் வாங்கப்பட்டு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இது பம்பலப்பிட்டி மரைன் டிரைவ் கடற்கரை பகுதியில் நான் இப்பொழுது காண்கின்ற காட்சி. இரவு பதினொன்று பதினாறு இப்பொழுது நேரம். முச்சக்கர வண்டிகள் வரிசையில் நிற்பதை பார்க்கிறோம். இதோ மழை கொஞ்சம் தூறி விட்டுகின்ற இந்த நேரத்தில் வாகன வரிசைகள் இதுவரை இருக்கின்றன.
இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விநியோகத்துக்கான ஆர்டர்கள், புதிய கட்டளைகளை தாங்கள் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை என்று சொல்லி எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் முடிவெடுத்திருக்கிறது. இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனமானது போதுமான எரிபொருள் கையிருப்பில் இருக்கிறது, நாட்டிலே எங்கேயும் எரிபொருள் வரிசைகள் நிற்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்லி சொன்னாலும் இந்த பேனிக் பையிங் இல்லாவிட்டால் பேனிக் ஸ்டாக்கிங் என்று சொல்கின்ற அடிப்படையில் பல பேரும் இந்த எரிபொருளை அவசரமாக தாங்கள் எடுத்துக்கொள்ளலாம், இல்லாவிட்டால் இருக்கின்ற எரிபொருள் போதுமோ தெரியாத வார இறுதிக்கு என்று சொல்லி அவசரமாக இந்த எரிபொருளை பெற்றுக்கொள்வதில் இப்பொழுது தீவிரமாக இருப்பதை தான் நான் பார்க்கிறேன். இது எனக்கு கிட்ட உள்ள பம்பரப்பட்டி பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றிலே இப்போது நான் காண்கின்ற காட்சி. நான் இந்த வரிசையிலே இப்போது நிற்பதற்கான முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், எனக்கு எரிபொருள் ஓரளவு பாதி அளவில் இருக்கிறது. ஆனால் இன்னும் கொஞ்சம் எரிபொருளை சேர்த்து வைத்துக் கொள்வது நல்லது. திடீரென்று இந்த பேனிக் பையிங் மூலமாக நாளை நாளை மறுதினம் இல்லாவிட்டால் திங்கட்கிழமை எரிபொருள் காணாமல் போனாலும் என்ற அச்சமையை தவிர மற்றபடி எனக்கு மேலதிகமாக நான் எரிபொருளை சேர்த்து வைக்க வேண்டும் என்று ஒரு நாள் யோசிப்பதில்லை. தயவு செய்து அதை நீங்கள் கவனத்தில் கொண்டால் சரி. உங்களுக்கு இந்த ஒரு வாரத்துக்கு போதுமான எரிபொருள் இருந்தால் கூட போதும். கனியவள திணைக்களம் இல்லாவிட்டால் எரிபொருள் கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் நாளைக்குள்ளே நிலைமை சுமூகமாகிவிடும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த விடயத்தை இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன்.
ආ මේකට යන්න පොඩ්ඩක් පස්සට ගන්න කියන්නේ.
எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது ஒரு முக்கியமான விடயம் கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கிறது, நாளைய தினத்துக்குள் நிலைமை மீண்டும் சுமூகமாகிவிடும், எனவே எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இருக்காது, மக்கள் பதட்டமடைய தேவையில்லை என்று. ஆனால் வருகின்ற தகவல்களை வைத்து பார்த்தால் பல்வேறு இடங்களில் இது போன்ற வரிசைகள் இப்பொழுது உருவாகி இருப்பதாக தெரிகிறது. கிடைக்கின்ற வரையில் எரிபொருளை நிரப்பிக் கொள்வோம் என்று சொல்லி பல பேர் இப்பொழுது முனைந்து கொண்டிருக்கிறார்கள். வார இறுதி நாட்களுக்கு பயணம் செல்வோர் இல்லாவிட்டால் அடுத்த வாரத்தில் நீண்ட பயணங்கள் செல்வோர் ஆகியோர் தங்களுடைய ஃபுல் டேங்கை நிரப்பி வைத்துக் கொள்வது சரி. நானும் கூட என்னுடைய அரைவாசியாக இருந்த டேங்கை ஃபுல் டேங்க் ஆக்கி கொண்டேன். காரணம் என்னவென்று சொன்னால், தற்செயலாக அந்த எரிபொருள் விநியோகஸ்தர்கள் மத்தியில் சுமூக நிலை ஏற்படவில்லை என்று சொன்னால், எங்கேயாவது இந்த Strike மிக நீண்டதாக நீடித்தால் மீண்டும் எரிபொருள் வரிசையில் நிற்க முடியாது. எனவே இப்போது கொஞ்சம் நிரப்பி வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்தேன். என்னுடைய ஆலோசனையின்படி நீங்கள் கஷ்டப்பட்டு வரிசைகளிலே நின்று நேரத்தை வீணாக்கி அதிலும் உங்களது எரிபொருள் வீணாகும். எனவே ஓரளவுக்கு உங்களுக்கு அரைவாசி முக்கால்வாசி அளவுக்கு உங்களது எரிபொருள் டேங்கில் எரிபொருள் இருப்பதாக இருந்தால், பெட்ரோலோ டீசலோ இருப்பதாக இருந்தால் தயவு செய்து நீங்கள் வரிசைகளுக்கு செல்லாதீர்கள். அதுவும் இந்த நேரத்தில். நாளை பகல் நிலைமை எவ்வாறு என்று பார்த்து வரிசைகளுக்கு செல்வதா இல்லையா என்பதை தீர்மானிங்கள். அதுக்கிடையில் பதுக்கல் முறையில் இந்த எரிபொருளை பதுக்குவோர், அதிகமான விலைக்கு விற்க பார்ப்போர், இந்த எரிபொருளுக்கு மாஃபியா ஒன்றை உருவாக்குவோர் ஆகியோர் மீது மிகுந்த அவதானமாக இருங்கள். இது பற்றி ஏதாவது முறைப்பாடுகள் இருந்தால் உடனடியாக பகிரங்கமாக வெடிக்கொண்டு வாருங்கள். இந்த புதிய அரசாங்கம் எந்த ஒரு விதத்திலும் இப்படியான வரிசைகள் உருவாகப் போவதில்லை. தங்களை இப்படியான வேலை நிறுத்தங்கள் மற்றும் எதிர்ப்புகள் மூலமாக தங்களுக்கு எதிரான எதிர்ப்புகளை மக்கள் எதிர்ப்புகளாக மாற்ற முடியாது என்று சொல்லி நேற்றைய நாளில் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றி இருக்கிறார். எனவே அந்த சொல்லை அவர்கள் காப்பாற்றுவார்கள். இந்த எரிபொருள் சிக்கலை முதல் கட்டமாக அவர்கள் தீர்த்து வைப்பார்கள் என்று நாங்கள் நம்புவோம். தொடர்ந்து வரும் தகவல்களுக்காக காத்திருங்கள்.
ஃபுல் அடிங்க.
මට තව පොඩ්ඩක් කොහොම ඉස්සරහට දාගන්න.
ஆ.
මොනවද මැඩම් අඩුපාඩුද? ආ සිංහල වගේනේ.
ඔය යුනිටි යුනිටි ප්ලාසා කියන ඒවා ඔක්කොම විල්ඩින් කරන්නේ. දැන් කියන මැජෙස්ටික් එකේ ඉස්සෙල්ලාම ඒ පොල් කිලෝමීටර් හතරයි.